யூடியூப் MAYILOSAI நேயர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா யூடியூப்லேயும் பார்க்கலாம், கூகுள் பிளேலையும் பார்க்கலாம். அதிலும் போன வாரம் ராகு கேதுகளை பற்றி, அதுக்கு முந்தின மாதம் ஜனவரி மாதத்தை பற்றி, இப்போ பிப்ரவரி மாத பலனை உங்களுக்கு சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு மாதமும் February, March, April, May, June, July, August, September, October, November, December வரைக்கும் இந்த ஆண்டு முழுக்க மாதா மாதம் பலனை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறோம். இந்த பலன்கள் யாவும் உண்மை விளம்பியாக இருக்கும். உண்மை விளம்பினா என்னென்னா, சொன்னது பிடிக்கும், சரியாக இருக்கும். தெல்ல தெளிவான முறையிலே வார்த்தைகளை உங்களுக்கு அள்ளி வீசிக்கொண்டிருக்கிற போது அது பரிசு மலையாக கூட அது கொட்டை உங்களுக்கு காத்திருக்கிறது. அப்படியே கவ்வி கவ்வி பிடிச்சிருங்க. பிடிச்சிங்கன்னா அந்த மாதம் சந்தோஷமாக இருப்பீங்க. வீடு வாங்க போகிறேன்னா வீடு வாங்கிடுவீங்க, கார் வாங்க போகிறேன்னா கார் வாங்கிடுவீங்க, தொழில் மாறுதுன்னா தொழில் மாறிடும், வெளிநாடு போவேன் அப்படின்னா வெளிநாடு போயிடுவீங்க. இல்லை வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து உள்நாட்டை வேலை பார்க்க வர்றீங்கன்னா அதே தான், சேஞ்ச் ஆஃப் மைண்ட். அது எப்படி ப்ராப்பராக இருக்கும் அந்த மைண்டு, சாதாரணமாக இருக்காது. அதனால் தெல்ல தெளிவான பலனை எதிர்பார்த்து காத்திருங்கள். இதோ உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது பிப்ரவரி மாத பலன். மேச ராசி அன்பர்களே, இப்போ கரெக்டாக வந்து ராகு உங்களுக்கு கரெக்டாக மூணாம் இடத்துக்கு போயிடுறார். அப்போ கேது என்பவன் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். அதுபோக செவ்வாய் ஆட்சியில் இருக்கார். சுக்கிரன் கேதுவோடு இணைந்து, வியாழன் தனித்திருந்து இன்றைக்கு மேசராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். கிள்ளியெல்லாம் தரல, அள்ளி தரார். அப்படி அள்ளி தருகின்ற அந்த பரிசுகள் எப்படி? சுக்கிரனால் தொழில் வளம், குருவால் ஆயுள் பலம், செவ்வாயால் தீர்க்கமான பலம். அறிவு, ஆற்றல், ஞானம், கல்வி, தைரியம், வீரியம், புகழ், கீர்த்தின்னு சும்மா விளையாடிடுவார். அது மூணில் இருக்கிற ராகு பணத்தை கொண்டாந்து அள்ளி கொடுத்துருவார். கட்டுக்கட்டாக வரும். சேலையில் வைப்போமா, இல்லை லாக்கரில் போடுவோமா, இல்லை பீரோவில் அடுக்குவோமா, இல்லை பட்டுச்சேலைக்குள்ளே திணிச்சு வைப்போமான்னு வரும் குணம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை கொண்ட மேசராசி அன்பர்கள் தங்களுடைய வாழ்வியல் ஏற்கனவே அஷ்டமத்தில் சனி இருந்தது, ஏழில் குரு இருந்தது, கணவனுக்கு பாதிப்பு, தனக்கு பாதிப்பு, ஆஸ்பத்திரியில் போய் உக்காந்தது தாத்தா பாட்டியா பாதிப்பு, இவ்வளவுத்து என்ஜாய் பண்ணி அட்டமச்சனியெல்லாம் முடித்து இப்போ குரு நல்ல இடத்துல எட்டில் உட்காந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். வாக்குஸ்தான பலம், அள்ளி பணமும் வரும், வாக்குஸ்தான பலம் வரும். ராகு மூணில் உட்காந்து அள்ளி கொடுக்குறார். செவ்வாய் சொந்த வீட்டில் உட்காந்து பேரும் புகழும் அள்ளி கொடுக்குறார். போலீஸில் எல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன்ஸ் அள்ளி கொடுப்பாங்க.
இராணுவத்தில் இருக்கவங்களுக்கு சம்பளம் அள்ளி கொடுப்பாங்க. இடமாற்றம் கேட்டவங்களுக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் எல்லாம் கொடுக்குறான் செவ்வாய். அப்புறம் சுக்கிரன் பேங்கில் இருக்கிறவங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாரு. ரயில்வேல வேலை பார்க்குறவங்களுக்கு பணம் வருது. எல்லாருக்குமே ப்ரொமோஷன்ஸ் கொடுத்து இடமாற்றம் கொடுக்குறாங்க. நாம் பெற்றுக்கொள்வதற்கு எந்த தடையும் இல்லாமல் அந்த கிரகங்கள் அணிவகுத்து நமக்காக நிற்க நிற்கின்றன. ஒரு வீட்டில் மட்டும் இன்னும் ரெண்டு கிரகம் இருந்ததுன்னா கிரகமாளிகா யோகத்துக்கு வந்துடும். கிரகமாளிகா யோகம்னா பெரும் கோடீஸ்வரன். இந்த மாதத்திலே கரெக்டாக பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் பதிமூணு பிப்ரவரி பதினஞ்சு பிப்ரவரிலேருந்து தொழில் நல்லா இருக்கும். அப்போ விநாயகர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, முருகன் வழிபாடுன்னு, ஏன்னா எல்லாம் அங்கங்கே நல்லா உட்காந்துருக்கவனுக்கு ஆராதனை பூவை போட்டு எல்லாம் அர்ச்சனை பண்ணிடுங்க. சிரிச்சுக்கிட்டே பண்ணுங்க. அவன் சிரிச்சுக்கிட்டே காசை கொடுப்பேன். நம்ம சிரிச்சுக்கிட்டே வீடை வாங்குவோம், காரை வாங்குவோம், வண்டியை வாங்குவோம், வாகனம் வாங்குவோம், தொழிலை பெருக்குவோம். அழுகும் பொருள் வியாபாரம், நெருப்பு சம்மந்தப்பட்டது, டீ கடை, பால் கடை, பலசரக்கடை, சூப்பர் மினி சூப்பர் மார்க்கெட், இப்படி. இது போக பேங்கில் வேலை, அரசாங்க வேலை, ரயில்வேல வேலை, பிடபிள்யூ டிஎன்இபியில் வேலை, கவர்மெண்ட் வேலையாக கிடைக்கும். ஃபாரின் போகிறது கொள்வது எல்லாமே எனி கண்ட்ரி நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்கலாம். யாரையும் கேட்க வேணாம். ஜோசியர் பாலசுப்ரமணிய உத்தரவு கேட்குறீங்க, நீங்கள் பாட்டு போகிறீங்க, நல்லா சம்பாதிக்கிறீங்க, கொண்டாந்து வீடை கட்டுறீங்க. அந்த வீட்டில் மூணு மாடி எடுக்கிறோம், மேலே பெரியவன் கீழே சின்னவன், அதுக்கு மேலே கீழே அப்பா அம்மா போட்டு தனியாக வாழ்வான். என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.